Hi guys, a very good evening to all of you. Welcome to Adda247 Tamil. This is Pranawa. So இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஜென்ரிக்கான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம், ஓகேங்களா? ஜென்ரிக்கான ஒரு விஷயம் சொல்றதை விட ஃபியூச்சருக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்னு சொல்லலாம், ஓகேங்களா? என்ன அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்மளோட EASY ENGLISH 2.0 அப்படின்ற ஒரு பேட்சை பத்தி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ்ன்றது நிறைய பேர் மேம் எனக்கு கஷ்டமா இருக்கு மேம், நான் வந்து இது ஸ்கூல்லையே படிச்சது கிடையாது, ஆனா இப்போ வந்து அதை படிச்சாதான் எனக்கு என்னது எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும், மார்க் வாங்க முடியும், வேலை வாங்க முடியுன்ற நிலைமையில வந்து நிக்குது. ஸோ எனக்கு மற்றதெல்லாமே நான் எப்படியாச்சும் பண்ணிடுறேன், எனக்கு இதுதான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ் மார்க்கும் இங்கிலீஷ்ல தான் வருது, இதை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்றது, இதை நான் எப்படி ப்ரொசீட் பண்றது, இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இப்பதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்ஸ், TNPSC எக்ஸாம்ஸா இருக்கட்டும், ssc எக்ஸாம்ஸா இருக்கட்டும், ஈவன் பேங்கிங்குமே வச்சுக்கோங்களேன், இப்பதான் ஒரு பிரேக் இருக்கு, ஓகேங்களா? ஏன்னா அடுத்த பிரேக்கை விட்டாச்சு அப்படின்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து கண்டினியூஸா எக்ஸாம்ஸ் வரதான் போகுது. ஸோ அந்த கண்டினியூஸ் எக்ஸாம்ஸ் வரதுக்கு முன்னாடி நிம்மதியா பொறுமையா நிதானமா படிக்கிறதுக்கு ஒரே டைமிங் பெஸ்ட் இதுதான், சரிங்களா? ஸோ இந்த டைம்ல இந்த பெஸ்ட் டைம் பார்த்து தான் பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா நம்ம இந்த பேட்சையும் லான்ச் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச்ல மெயினா என்னென்ன இருக்கும்னா, யூஸ்வலா நம்ம ssc எக்ஸாம்ஸா இருக்கட்டும், பேங்கிங் எக்ஸாமா இருக்கட்டும், TNPSC எக்ஸாம்ஸா இருக்கட்டும், ஸோ யூஸ்வலா நம்ம எடுக்கக்கூடிய கிளாஸஸை விட கொஞ்சம் அதிகமான கிளாஸஸ் இருக்கும். ஏன்னா பொறுமையா நிதானமா டீட்டெயிலா எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்றதா என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மெயின் ஒரு டார்கெட்டாவே இருக்கு, சரிங்களா? ஓகே. ஸோ இந்த பேட்ச் வந்து எப்போ ஆரம்பிக்க போகுது, எப்படி ஆரம்பிக்க போகுது, என்னென்னலாம் இருக்கு இந்த பேட்சஸ்ல, ஸோ இதுல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் ப்ளஸ் இருக்கு, என்னென்னலாம் மைனஸ் இருக்கு அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலா பாக்குறதுக்காக தான் பாத்தீங்கன்னா இந்த பேட்சோட ஒரு செஷனை கொண்டு வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளோட மொபைல் ஆப்பை நீங்க எடுத்தாலும் சரி, இல்ல நீங்க இதில் போனாலும் சரி, ஓகேங்களா, குரோம்ல போனாலும் சரி, இதை எப்படி பர்ச்சேஸ் பண்றது, எப்படி வாங்குறதுன்றதை நான் சொல்லித்தரேன். மொபைல் ஆப்லயுமே போகலாம், அதையுமே நான் சொல்றேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் நம்ம குரோம்ல போயிட்டீங்கன்னு வைங்களேன், adda247.com அப்படின்றத போட்டீங்கன்னா இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதுல போய் என்ன பண்ணலாம், ஆல் கோர்சஸ்ன்னு போகும், சரிங்களா? எப்பயுமே என்ன பண்ணுங்க, ஆல் கோர்சஸ் போங்க. இதுல போய் ஸ்டேட் எக்ஸாம்ஸ்னு போங்க, சரிங்களா? ஆல்வேஸ் என்ன பண்ணுவோம், ஸ்டேட் எக்ஸாம்ஸ் பண்ணுவோம். அண்ட் நீங்க கீழே பாத்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு இருக்கும், சரிங்களா? தமிழ்நாடுவை கிளிக் பண்ணியாச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ் எஸ்எஸ்சின்றதை கிளிக் பண்ணுங்க. தமிழ் எஸ்எஸ்சில தான் என்ன பாத்தீங்கன்னா நம்மளோட பேட்சும் இருக்கும், ஓகேங்களா? அது எஸ்எஸ்சிக்குன்னு மட்டும் ஒதுக்கப்பட்ட பேட்சா இல்லைனாலுமே அது கேட்டகரியில எந்த கேட்டகரியில வைக்கிறதுன்னு தெரியாம எஸ்எஸ்சியோட கேட்டகரியிலேயே வச்சிருக்காங்க, சரிங்களா? ஓகே. ஸோ என்ன சொல்றாங்க, easy English 2.0 basics to advance, சரிங்களா? ஸோ ஜான் 8ஆம் தேதியில இருந்து ஆரம்பிக்குது. டைமிங் பாத்தீங்கன்னா சாயந்தரம் 3 to 4 நினைக்கிறேன், சரிங்களா? 3 to 4. இது முடிஞ்ச உடனே 4 o'clock நமக்கு என்னது யூடியூப்ல லைவும் நம்ம போவோம், சரிங்களா? ஓகே. ஸோ என்ன சொல்றாங்க, தமிழ் Tamil batch அது, சரிங்களா? ஈஸி இங்கிலீஷ் எப்போதுலேருந்து ஆரம்பிக்குது? ஜான் 2024லேருந்து ஆரம்பிக்குது. ஆன்லைன் கிளாஸஸ் Adda247, சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 33 hours of sessions இருக்கு, ஓகேங்களா? 33 hours of நம்ம இந்த ஆன்லைன் லைவ் செஷன்ஸ் இருக்க போது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்ட்டி நான் தான் நடத்த போகிறேன், சரிங்களா? அண்ட் இன்ட்ராக்டிவான செஷன்ஸாக இருக்க போது, ரெக்கார்டட் வீடியோஸும் அவைலபிளாக இருக்கும். ஒரு வேளை அந்த டைமில் அன்னைக்கு தான் உங்களுக்கு எதுனா ஃபங்க்ஷன் இருக்குது, மீட்டிங் இருக்குது, எதுனா இருக்குன்னா அதை என்ன பண்ண முடியும், உங்களால் அந்த டைமில் அட்டென்ட் பண்ண முடியலனாலுமே ரெக்கார்டட் வெர்ஷன்ஸாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் பொறுமையாக வந்துட்டு என்ன பண்ணலாம், அந்த ரெக்கார்டட் வெர்ஷன்ஸை பார்த்துக்கலாம், சரிங்களா? ஓகே, அது மட்டும் இல்லாமல் லிமிட்டட் சைஸ் பேட்ச் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. சரி, ஓகே. உங்களுக்கு வாங்குறதுக்கு வேற எதுனா அசிஸ்டன்ஸ் வேணும், எதுனா ஹெல்ப் வேணும்னா இதுதான் நம்மளோட நம்பர். நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம், சரிங்களா? So more than 35 hours, ஓகேங்களா? ஆக்சுவலி 33 hours, 32 35 நம்ம இஷ்டம், வேணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ரெக்கார்டட் கிளாஸஸாகவும் அவைலபிளாக இருக்கும், ரிவிஷன் செஷன்ஸும் இருக்கும், சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ssc பேங்க் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இபிஎஃப்ஓ இருக்கட்டும், எனது ஏஐ இருக்கட்டும், வேற என்ன சொல்லலாம், இஎஸ்ஐசி இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் வந்து எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்தாலுமே எல்லாத்துலேயுமே என்னது யூஸ் ஆகுற மாதிரி தான் நம்மளோட எக்ஸாம்ஸ் இருக்க போகுது, சரிங்களா? சாரி, நம்மளோட கிளாஸஸ் இருக்க போது. ஸோ நான் தான் நடத்த போகிறேன், என் பேர் தான் Pranawa, சரிங்களா? ஸோ எனக்கு வந்து என்னன்னா 2018லேருந்து நான் இந்த டீச்சிங் ஃபீல்டில் இருக்கேன், சரிங்களா? ஸோ எத்தனை நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருப்பேன் ஆன் ஆவரேஜ்ன்றது உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா? சரி, டன். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க? ஓகே, இது வந்து சிஜிஎல் பற்றியான இது, அது நமக்கு தேவையில்லை. இந்த பேக்கேஜ்ல எல்லாம் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 30+ hours of interactive live sessions இருக்கும். காம்ப்ரிஹென்சிவ் சிலபஸ் இருக்கக்கூடிய எல்லா சிலபஸையும் கவர் பண்ற மாதிரியான ஒரு கோர்ஸா இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம ரெகுலர் டெஸ்ட் கொடுக்கறதா சொல்றாங்க. ரெகுலர் டெஸ்ட் வந்து கொடுக்கறத விட நம்மளோட செஷன் நான் எப்படி கொண்டு போவேன் அப்படின்னா ஒரு ஒரு செஷன் எண்ட்லையும், சரிங்களா? ஸோ இன்னைக்கு தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் செஷன் ஆரம்பிக்குதுன்னா இன்னைக்கு என்னால முடிஞ்ச அளவு நான் டாபிக்ஸை கவர் பண்ணிட்டு, கவர் பண்ண டாபிக் உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு சொல்லி டெஸ்ட் பண்றதுக்காக கடைசியில ஒரு 10 எரர்ஸோ 10 எக்ஸசைஸ் ஏதோ ஒன்று 10 கொஷின்ஸ் இருக்கும், ஓகேங்களா? அதை வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு ஓகேப்பா ஓரளவுக்கு நமக்கு புரிஞ்சுது, ஓரளவுக்கு நமக்கு கிளாரிட்டி இருக்கு அப்படின்ற ஒரு நிலைமையை நம்ம ரீச் ஆயிடுவோம், சரிங்களா? அந்த மாதிரி எவ்ரி செஷன் இருக்கும் அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்படி இருந்தா மட்டும்தான் ஓகே இன்னைக்கு டாபிக் இன்னைக்கே நம்ம தரவு பண்ண மாதிரி இருக்குமே அப்படின்ட்டு என்னோட தாட். அதுக்காக நான் எப்பயுமே அப்படிதான் கொண்டு போவேன், சரிங்களா? கரண்ட் அப்டேட்ஸ் இப்போ லேட்டஸ்டா எதுனா நியூ பேட்டர்ன்ல எக்ஸாம்ஸ் கொண்டு போறாங்க, கொஷின்ஸ் கொண்டு போறாங்கன்னா அந்த நியூ பேட்டர்னை கவர் பண்ற விதமாகவும் நம்மளோட செஷன்ஸ் இருக்கும், சரிங்களா? ஓகே, ஸோ உங்களால என்ன பண்ண முடியும், கிளாஸஸை 24/7 உங்களால ஆக்சஸ் பண்ண முடியும். ஒரு ஒரு லெக்சரோட பிடிஎஃப்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும், சரிங்களா? அதுவும் கொடுத்துருவாங்க. டவுட் கிளியரிங் செஷன்ஸும் இருக்க போகுது, சரிங்களா? ஏன்னா நம்ம செஷன் ஆல்ரெடி என்னது இன்ட்ராக்டிவா தான் போக போறதுனால டவுட் கிளியரிங்க்குன்னு தனியானது உங்களுக்கு செஷன் கொண்டு போயிடலாம், சரிங்களா? ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா study plan. Study plan click ஹியர்னு சொல்றாங்களா? சரி, கிளிக் பண்ணுவோம், போய் பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டடி பிளானை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, எடுத்த உடனே பாத்தீங்கன்னா நவுன் 1, சரிங்களா? Noun 1, noun 2, noun 3. நவுன்னா என்னது? பெயர் சொல்லுன்னு அர்த்தம். ஸோ அந்த பெயர் சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ணி அதுல இருக்கிற டைப்ஸ் சொல்லிட்டு, அதுல இருக்கிற ரூல்ஸை சொல்லிட்டு, அந்த ரூல்ஸோட எக்ஸெப்ஷன்ஸை சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கன்க்ளூஷனை கொண்டு போறதுக்கு 3 செஷன்ஸ். ஓகேங்களா? 3 செஷன் வெறும் நவுனுக்கு. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா ப்ரொனவுன்ஸ், அடுத்து டென்சஸ்க்கு ஒரு 3 செஷன்ஸ் இருக்கு. சரிங்களா? அடுத்து வேர்பு, ஓகேங்களா? அட்ஜெக்டிவ்க்கு 2, அட்வர்ப்க்கு 2, ப்ரிப்போசிஷன் 2, ஆர்டிகல்ஸ் 2. ஓகேங்களா? அடுத்து சப்ஜெக்ட் வேர்ப் அக்ரிமெண்ட், ஸ்பீச்சுக்கு 2, வாய்ஸ்க்கு 2. ஓகேங்களா? ஏன்னா ஸ்பீச் வாய்ஸ்லாம் என்னது கண்டிப்பா 100% ssc ல கேட்பாங்க. ஓகேங்களா? 100% டைரக்ட் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதோட அப்ளிகேஷன் பேங்கிங்ல இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் என்னது இம்பார்ட்டன்ட். அடுத்து என்ன சொல்லலாம்? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிராமர் டாபிக்ஸ். வாய்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமர் டாபிக்ஸ், அதாவது கிராமர் பேஸ்டு கொஸ்டின்ஸ் என்னென்னலாம் கேட்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கிராமர் டாபிக்ஸ். ஓகேங்களா? இப்போ இடியம்ஸ், ஃப்ரேசல் வேர்ப்ஸ், ஒக்காபுலரி, இந்த ரூட் வேர்ட்ஸ்ன்றது என்னது? ஒக்காபுலரி தான் மெயினாக குறிக்கும். ஸோ இந்த ஒக்காபுலரிஸ் இருக்கட்டும், ஒன் வேர்ட் சப்ஸ்டிடியூஷன் இருக்கட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது நான் கிராமர் டாபிக். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் என்ன சொல்லலாம்? நான் கிராமர் டாபிக் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரீடிங். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷை 3 பார்ட்டா பிரிக்கலாம். கிராமர் ஒன்று, நான் கிராமர் ஒன்று, ரீடிங் ஒன்றுன்னு பிரிக்கலாம். சரிங்களா? அடுத்து ரீடிங். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபில்லப்ஸ், இம்ப்ரூவ்மெண்ட்டு, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கிராமரோட அப்ளிகேஷன். ஓகேங்களா? ஃபில்லப்ஸ், இம்ப்ரூவ்மெண்ட், எரர். ஓகேங்களா? எரர் வந்து நம்ம ஆல்ரெடி எல்லா செஷன்லையுமே எண்டில் பார்க்க தான் போறோம். அதனால நான் அதை தனியாக ஒரு செஷனாக கொண்டு போகல. ஓகேங்களா? எரர் எல்லாமே ஓகே, ஃபில்லப், இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே கண்டிப்பா கிராமரோட அப்ளிகேஷன், கிராமர் பிளஸ் ஒக்காபுலரியோட அப்ளிகேஷன் தான் இருக்கும். ரீடிங் பார்த்தீங்கன்னா rearrangement, cloze passage, reading comprehension, இதுதான் என்ன சொல்லுவோம், ரீடிங் பார்ட்னு சொல்லுவோம். அதையும் முடிச்சுட்டு நம்ம என்னது ஒரு எக்ஸ்ட்ரா 3 கிளாஸஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு வேளை வேற எதுனா டவுட் இருக்கு, வேற எதுனா டாபிக்கை மிஸ் பண்ணிட்டோம், வேற எதுனா ஒரு விஷயத்த வந்து கம்ப்ளீட் பண்ண முடியலன்றதுக்காக தள்ளி போட்டிருக்கோம், அப்படி எதுனா இருந்துச்சுன்னா அதுக்கும் என்ன பண்ணிருக்கோம், நம்ம எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ டைமிங் 3 to 4 PMனு சொல்லியாச்சு. நமக்கு என்னது 21 February வரைக்கும் போகும். சரிங்களா? எப்பத்துல இருந்து நமக்கு 8ஆம் தேதி, ஜான் 8ஆம் தேதியில இருந்து February 21 வரைக்கும் இந்த பேட்ச் போக போகுது. நடுவில் என்னென்னைக்கெல்லாம் கிளாஸ் இருக்காது அப்படின்றதையும் தெளிவா போட்டாச்சு. இப்போ 15 ஜான் 16 ஜான் கிடையாது, ஏன்னா பொங்கல். கரெக்டா? பொங்கல் அன்னைக்கு ஆஃபீஸ் லீவு, ஸோ ஆப்வியஸ்லி அன்னைக்கு முடியாது. அப்புறம் என்ன சொல்லலாம், வேற என்ன கிளாஸ் இல்லை, ஜான் 26 இல்லை, ஆப்வியஸ்லி அதுவும் நமக்கு தெரியும். வேற என்ன கிளாஸ் இல்லை, Feb 14 அன்னைக்கு ஒருவேளை எனக்கு என்ன என்கேஜ்மெண்ட் வந்துச்சுன்னா, I mean not that engagement, என்ன பிஸியாக இருப்பேன். ஓகேங்களா? அப்படி என்ன இது நான் ஒரு ஓகே, அதனால ஒரு நாள் நான் லீவ் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஓகே, ஸோ மற்றபடி வேற எந்த நாளுமே லீவ் கிடையாது. சண்டேஸ் தவிர மீதி எல்லா செஷன்ஸுமே என்னது நமக்கு இருக்கு. சரிங்களா? ஸோ ஒழுங்கா என்ன பண்ணுங்க, செஷன்ஸை மிஸ் பண்ணாம லைவாவே பார்க்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா லைவா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்டராக்டிவா இருக்குமா, டவுட் டக்கு டக்குன்னு உடனே தோணும் போதெல்லாம் டக்குன்னு கேட்டுடலாம்ல. ஸோ அது கொஞ்சம் சிம்பிளா இருக்கும். அதனால என்ன பண்ணுங்க, ஆல்வேஸ் டைமுக்கு ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? வேற என்னது, சப்ஜெக்ட்ஸ் அவர் இங்கிலீஷ் தான், எக்ஸாம் பேட்டர்ன் தெரியும். ஓகே, ஸோ இதுல பாத்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ இதோட ப்ராடக்ட் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா 1176ன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? என்ன பண்ணுங்க, பை நவுன்னு கொடுத்துறாதீங்க, வியூ ஆஃபர்ஸ்னு கொடுங்க. ஓகேங்களா? இப்போ ரைட் நோ பாத்தீங்கன்னா 17% ஆஃபர் தான் இருக்கு. ஆனா சாயந்தரம் 6 மணி மேல, ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாயந்தரம் 6 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா 27% ஆஃபர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ 10% ஆஃபர் இன்னும் அதிகமாகும். ஸோ நீங்க கூப்பன் கோடை அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ என்ன கோடு அப்ளை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா Y, சரிங்களா, 350. சரிங்களா? Y350ன்ற கோடு அப்ளை பண்ணீங்கன்னா, அதாவது அது என்னோட கோட். சரிங்களா? ஒரு ஒரு ஸ்டாஃப்க்குமே ஒரு ஒரு கோடு இருக்கும். நீங்க எந்த ஸ்டாஃபோட கோடு அப்ளை பண்ணாலுமே உங்களுக்கு ஆஃபர் சேம் தான். 27%னா 27% தான். ஓகேங்களா? பட் என்னோட கோட் ஆஃபர் யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் எனக்கு நல்ல பேர் கிடைக்கும், நான் நல்ல பேர் வாங்கலாம், அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணலாம், இந்த Y350ன்ற கோட் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இப்போதைக்கு உங்களுக்கு 976ன்னு காட்டுது. பட் சாயந்தரம் 6 மணி மேல நீங்க இதை வாங்குனீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 10% உங்களுக்கு கம்மியாகும். சரிங்களா? இன்னொரு 10% கம்மியாகும். அரௌண்ட் 890ல இருந்து 900க்குள்ள வரும். சரிங்களா? I think so 97னா 800 something தான் வரும். சரிங்களா? ஸோ என்ன பண்ணிக்கலாம், இந்த ஒரு பேட்சை வாங்கிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? இது வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கண்டினியூன்னு கொடுங்க. அண்ட் கொடுக்கும் போது உங்களோட மெயில் ஐடி இருக்கட்டும், உங்களோட நேம் இருக்கட்டும், உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக கொடுங்க. ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் என்னது உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒருவேளை எதனா இஷ்யூஸ் இருந்து எதனா ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அதை சால்வ் பண்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? சரி, இது ஒரு விஷயம், இது ஒரு மெத்தட் வாங்குறதுக்கு. ஓகேங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா ஆப்லயும் போய் வாங்கலாம். சரிங்களா? மொபைல் ஆப் இருக்கு இல்லையா, மொபைல் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க டெய்லியும் சொல்லிட்டு இருக்கேன்ல. ஸோ மொபைல் ஆப்லயும் என்ன பண்ண முடியும், உங்களால போய் வாங்க முடியும். ஸோ மொபைல் ஆப்ல எப்படி போய் வாங்குறதுன்னு சொல்லிடுறேன். சரிங்களா? ஆக்சுவலி மொபைல் ஆப் பாத்தீங்கன்னா சிஸ்டம்ஸ்க்கு சூட் ஆகாது. ஓகேங்களா? அதனால எக்ஸ்டர்னலி வேற ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி அது மூலியமா தான் நம்மளால என்ன பண்ண முடியும், மொபைல் ஆப்குள்ள போய் என்னால காட்ட முடியும். உங்களுக்கு காட்டணும், எப்படி போய் வாங்கணுன்றத நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதுக்காகவே இந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஆப்ல இன்ஸ்டால் பண்ணி காட்ட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். சரிங்களா? ஸோ லேப் சிஸ்டம்ல மொபைல் ஆப்பை இன்ஸ்டால் பண்ண முடியாது, மொபைல் ஆப்ல மட்டும்தான் நம்ம இதை சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ மொபைல் ஆப்ல போனீங்க அப்படின்னா நம்மளோட ஓகே இந்த மாதிரி தான் காட்டுமா. ஸோ என்ன பண்ணுங்க, ஹோம்ல தான் இருப்பீங்க. சரிங்களா? எடுத்த உடனே பாத்தீங்கன்னா நீங்க எங்க இருப்பீங்க, ஓகே, இதுதான் உங்களோட ஹோம். போனீங்கன்னா என்னது இதுதான் நியூஸ் ஃபீடு, இதுதான் உங்களுக்கு எல்லாமே காட்டும். சரிங்களா? என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இதுல தான் கேட்கும். நேற்று வந்து எங்களுக்கு என்னது டீம் டின்னர் இருந்துச்சு. சரிங்களா? டீம் டின்னர் இருந்துச்சு, அதை பற்றியான வீடியோவும் போட்டிருந்தோம். ஷார்ட்ஸே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க. ஓகே, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓகே, ஸோ இதில் போங்க, ஸ்டோர் போங்க. ஓகேங்களா? இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா எங்க கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோர் இருக்கும். சரிங்களா? இந்த ஸ்டோர் போனீங்க அப்படின்னா இல்லைன்னா தமிழ் sscன்னு போங்க. சரிங்களா? தமிழ் ssc போனீங்க அப்படின்னா நம்மளோட ஈஸி இங்கிலீஷ் 2.0ன்றது காட்டும். சரிங்களா? இந்த பேட்ச்குள்ள போங்க. உள்ள போயிட்டு அகைன் என்ன பண்ணும், மோர் ஆஃபர்ஸ்னு கொடுங்க. கீழே இந்த ப்ளூ கலர்ல இருக்கா மோர் ஆஃபர்ஸ் கொடுங்க. இதுல போய் என்னது Y350ன்ற கோட் அப்ளை பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 976 தான் காட்டும். ஆனால் சாயந்தரம் 6 மணி மேலே போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஆஃபர் அதிகமாகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த யூஸ் காயின்ஸ்னு ஒன்று இருக்கு தெரியுமா, அது வந்து நீங்கள் டெய்லி குவிசஸ் அட்டன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி குவிசஸ் அட்டன் பண்ணிட்டு நீங்கள் நிறைய கரெக்டான கொஷின்ஸ் வாங்குனீங்கன்னா அதில் உங்களுக்கு காயின்ஸ் ஆட் அப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த காயின்ஸை வச்சும் என்ன பண்ணலாம், இன்னும் நீங்கள் ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த யூஸ் காயின்ஸ்னு கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ பாருங்க 970 சம்திங் இருந்துச்சு, இப்போ 960 சம்திங் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ப்ராடக்டோட ப்ரைஸ் இன்னும் கம்மி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த காயின்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டே போகணும். ஓகேங்களா? இப்போ ரிலையன்ஸ்ல மேக்ஸ்ல எல்லாம் போனீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணால் ஃபோன் நம்பர் கேட்பாங்களா, எதுக்குன்னு கேட்டோம்னா இல்லை மேம் பாயிண்ட்ஸ் ஆட் அப் ஆகும், நீங்கள் சொன்னீங்கன்னா பாயிண்ட்ஸ் ஆட் அப் ஆகும், அதனால தான் கேட்குறோம்னு சொல்லுவாங்க. அண்ட் அந்த பாயிண்ட்ஸை வச்சு என்ன பண்ணிக்கலாம், அடுத்த வாட்டி பர்ச்சேஸ் பண்ணும்போது ஆஃபர் என்னது நம்ம ப்ரைஸ் ரிடக்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இங்கே. சரிங்களா? நீங்கள் டெஸ்ட் போட போட உங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஆட் அப் ஆகும், அதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், ப்ரைஸ் இன்னும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் என்னது நீங்கள் மொபைல் ஆப்ல போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு விதம். சரிங்களா? ஸோ ஈஸி இங்கிலீஷ் 2.0 அப்படின்னு நம்ம பேட்சை மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னா ரொம்ப பேசிக்லேருந்து தான் போகும். நீங்கள் தமிழ் மீடியமே படிச்சிருந்தாலுமே உங்களுக்குமே இதை ஈஸியாக கிராஸ்ப் பண்ணக்கூடிய, ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகக்கூடியதுதான் நம்ம செஷன்ஸ் இருக்க போகுது. சரிங்களா? ஸோ மறக்காம செஷனை ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த செஷனுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். செஷனை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இங்கிலீஷ் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் இதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன குவரிஸ் இருக்குது, டவுட் இருக்குன்னா மறக்காம என்ன பண்ணுங்க, நீங்கள் கமெண்ட்டும் பண்ணுங்க செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம். Okay, thank you guys, all the best, merry Christmas, have a happy Christmas, enjoy. ஓகேங்களா? I see you guys weekend முடிச்சுட்டு பார்ப்போம். Okay, happy weekend, bye, take care, have a good day.